நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மைவி த்ரெட்ஸை பற்றி தவறான கருத்துக்கள் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மற்றும் ஊடகங்களினுடைய அலைகள் மெல்லவே குறைஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மைவி த்ரெட்ஸை பற்றி போட்ட யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே இப்போ அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சமுதாயத்தில் எந்த ஒரு விஷயம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குதோ அதை பற்றி வீடியோ போட்டால் தான் நிறைய மக்கள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு காசு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாரமாக மைவி த்ரெட்ஸை பற்றி போட்டிருந்தாங்க. இப்போ நடிகர் ஒருத்தரை கட்சி ஆரம்பித்தோன்னே அதை பற்றி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும், யூடியூப்காரங்களுக்கு எங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குதோ, ஒரு நல்லது கெட்டது நடக்குதோ அதை எடுத்து போட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு தான் தொடர்ந்து எந்த ஒரு நிறுவனத்தை பற்றி முழுமையாக அதை தெரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அதில் வீடியோ போடுவாங்களான்னா போட மாட்டாங்க. மைவி த்ரெட்ஸில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இன்னொரு கதை கூட சொல்லலாம். ஒரு மன்னர் வந்து ஊரில் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் ஒரு மாடு வாங்கி கொடுத்து ஒரு பூனை வாங்கி கொடுக்குறாரு. இந்த பூனை யார் நல்லா வளர்த்துறாங்களோ பால் கறந்து ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நபர்களுமே அந்த பூனைக்கு பால் ஊற்றி நல்லா வளர்த்துறாங்க. ஒரு நாள் நேர்முகத்துக்காக கூப்பிட்றாங்க. ஒரு நபர் மட்டும் என்ன பண்ணுறாரு, பாலை கறந்து சூடு செய்து அந்த பூனைக்கு கொடுக்குறாரு. அதை குடிக்குது, உடனே ஓடிடுது. அடுத்த நாள் வைக்கிறாரு, ஓடிடுது. இந்த மாதிரி டெய்லியும் செய்யும் பொழுது அந்த பூனை பாலை கண்டவே வெறுத்து ஓடுது. நேர்காணலுக்கு போகும்போது எல்லா பூனையும் நல்லா இருக்குது, அந்த ஒரு நபர் பூனை மட்டும் சரியில்லை. மன்னர் கேட்குறாரு, ஏன் இப்படி உன் பூனை மட்டும் இப்படி நோஞ்சா மாதிரி இருக்குது அப்படின்னு. அதுக்கு அந்த ந நபர் சொல்கிறாரு, மன்னா பூனை வந்து என் பாலை பார்த்தாவே பயந்து ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு. மன்னருக்கு ஆச்சரியம், பாலை பார்த்தா பயந்து ஓடுற பூனை எது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் விசாரித்து பார்த்ததில் உண்மை என்னன்னு தெரிய வருது. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் நல்ல நிறுவனமாக இருந்தாலுமே ஒரு சில நபர்கள் சில கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும், நிறுவனத்தினுடைய கருத்தை நிறுவனம் சொல்லட்டும். அதே மாதிரி நம்ம கருத்து என்னன்றது நமக்கு தான் தெரியும், சரிங்களா? அதனால் எப்பயுமே ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள் நம்புங்க, அதுக்கப்புறமா மற்றவங்க சொல்கிறது உண்மையாக பொய் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் அமௌண்ட் போட்டு எனக்கு பத்து நாள், பன்னெண்டு நாள், பதிமூணு நாள் ஆச்சு சார் வித்ட்ரா போட்டு, எனக்கு ஒன்றுமே வரல அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வி. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன தேதியில் அமௌண்ட்டு என்ன நாளில் போட்டிங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு என்றைக்கு கிரெடிட் ஆகும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டவணையை ஒரு டைம் நல்லா பாருங்கள்.
சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அமௌண்ட் போடுறீங்க, வித்ட்ராவல் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஞாயிற்றுக்கிழமை விட்டுருங்க. அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமையிலேருந்து நீங்கள் எண்ணிக்கை வச்சுக்கிங்க. அப்படி எண்ணிக்கை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு நாட்கள் ஆகும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. வருகின்ற சனி இல்லாத அடுத்த சனிக்கிழமை தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். அடுத்து நீங்கள் திங்கட்கிழமை போடுறீங்க அப்படின்னா அந்த திங்கள் விட்டுருங்க, செவ்வாய்க்கிழமைலேருந்து கணக்கு போட்டிங்கன்னா பன்னிரெண்டு நாட்கள் ஆகும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து புதன்கிழமை இருந்து கணக்கு வைங்க, பதினோரு நாட்கள் ஆகும். அடுத்து நீங்கள் புதன்கிழமை போடுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை இருந்து கணக்கு வைங்க, பத்து நாள் வரும். வியாழக்கிழமை போட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை இருந்து கணக்கு வைங்க, ஒம்பது நாட்கள் ஆகும். அதுவே வெள்ளிக்கிழமை போட்டிங்கன்னா சனிக்கிழமை இருந்து கணக்கு வைங்க, எட்டு நாட்கள் ஆகும். சனிக்கிழமை போட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இருந்து கணக்கு போடுங்க, ஏழு நாட்கள் ஆகும். இந்த நாட்களில் நீங்கள் வித்ட்ரா போட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு எத்தனை நாட்கள் உங்களுக்கு வரும் அப்படின்றத இந்த அட்டவணை. இதை எல்லாமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. நீங்கள் எந்த நாளில் போட்டிங்கன்னு கணக்கு வச்சிங்க, அதிலிருந்து இத்தனை நாள் வரும் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா போதுமானது. இது தெரியாத நிறைய நபர்கள் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் ஆச்சு சார் என் அக்கௌண்ட்டுக்கு வரவே இல்லை, செவன் டேஸில் வந்துன்னு சொன்னாங்க வரவே இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வி இதுதான். அதனால் இந்த அட்டவணையை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்றைக்கு போட்டால் உங்களுக்கு எப்போ கிடைக்கின்றதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பதிமூணு நாளில் வரணுமா அல்லது ஏழு நாட்களா எட்டு நாட்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க. ஏன்னா யூடியூப்லேயே நிறைய நபர்களுடைய கேள்வி அதுவாக தான் இருக்குது, எப்போ வரும் சார் எப்போ வரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த அட்டவணை எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி சில நபர்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்கும், நீங்கள் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸில் குறைஞ்சிருக்காது. உடனே எனக்கு வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறீங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனதுக்கப்புறம் டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து தான் அந்த அவைலபிள் பேலன்ஸு உங்களுக்கு குறையும். அதனால் உங்களுக்கு அப்பப்போ பேங்க் பாஸ்புக்கை என்ட்ரி போட்டிங்கன்னா தெரியும், இந்த நாட்களில் போட்டால் இத்தனை இந்த நாளில் நம்மளுக்கு வந்திருக்கும். ஸோ நம்ம பேங்க் பாஸ்புக்கை என்ட்ரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆன உடனே அந்த க்ரீன் கலர் சிம்பிள்லாம் வராது. அது ஒரு எப்போ அந்த அவைலபிள் பேலன்ஸில் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் சிம்பிள் வரும். அதை பார்த்து யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் அடைய வேண்டாம், சரிங்களா? மைவி த்ரேட்ஸில் ஆரம்பம் முதல் இன்றைக்கி வரைக்கும் இந்த டேட் பிரகாரம் இந்த நாட்கள் பிரகாரம் நீங்கள் அமௌண்ட் போட்டிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் கரெக்டாக வந்துக்கிட்டு தான் இருக்குது, வராமலாம் கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடு தப்பாக போட்டிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு டிலே ஆகும். இன்கரெக்ட் பேங்க் டீட்டெயில் அல்லது ஐஎஃப்எஸ் கோடு இல்லை நேம் ஏதாவது ஒரு மென்ஷன் அந்த இடத்துல உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து முந்நூறுரூவா பே பண்ணி அதை நம்ம சரி பண்ணி மறுபடியும் அடுத்த மாதம் நம்ம வித்ட்ராவல் போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
நிறைய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் இந்த மாதிரி கேஸ் போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறது சார், என்ன தகவல் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு உண்டான வேலையை நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி டைமில் க்ரௌன் மெம்பராக அப்டேட் ஆகலாமா அப்படின்னா தாராளமாக ஆகலாம். பிரச்சனை நடந்து ஒரு வாரம் ஆச்சு, மைவி த்ரேட்ஸ் செயல்படாமலாம் கிடையாது. அது வேலையே அது ரெகுலராக போயிட்டுருக்குது, உங்களுக்கே தெரியும் தானே. வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கணுதில்லை, ஏன்னா நீங்கள் அதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்ளிகேஷன் ரன் ஆகுதா, அமௌண்ட் வேலெட்டில் ஏறுதா, வித்ரா போட்டால் வருதா, சிஎம்முக்கு அமௌண்ட் பே பண்ண பின்னு வருதா, கமிஷன் வருதா, ப்ராடக்ட் pin wallet எல்லாம் வருதா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் சாட்சி. அதை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் எப்படி நம்புறீங்க? யூடியூப்பில் ஊடகங்களில் சொன்ன மாதிரி தான். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மைவி த்ரேட்ஸ் ஏமாற்றிட்டாங்க, ஆயிரம் கோடி ஐநூறு கோடி நூறு கோடி அப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கண் முன்னாடி ஒரு பொய்யான தகவல் வளம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் என்ன பிளான் வேணாலும் அப்டேட் பண்ணலாம். எனக்கு நம்பிக்கை இல்லை சார், பயமாக இருக்குது சார், திடீர்னு ஏதாவது ஒன்று மூடிட்டு போய்ட்டு நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ நம்பிக்கை வருதோ ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ டைம் எடுத்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அப்டேட் ஆகுங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் என்னுடைய டவுன்லைன் வந்து க்ரௌனுக்கு அப்டேட் பண்ணலான்னு ரெடியாக இருந்தார் சார், திடீர்னு இந்த மாதிரி யூடியூப்லாம் வர வீடியோ பார்த்துட்டு அவர் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா பிரச்சனை இல்லை, அது அவருடைய நம்பிக்கை, அதை நம்ம கட்டாயப்படுத்த முடியாது. கண்டிப்பாக அவர் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணுவார். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி எனக்கு வரக்கூடிய கிரவுண்ட் போயிடுச்சு, இந்த மாதம் நான் டைம் செவருக்கு அவரை சூஸ் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அவருக்கு நம்பிக்கை இல்லாதவரை நம்ம கட்டாயப்படுத்தி பண்ண முடியும். ஆனால் இன்று இல்லைனாலே என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணுவார். எல்லா நபர்களுடைய வாழ்க்கையிலும் மைவி த்ரேட்ஸ் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது, கமெண்ட்ஸில் பார்த்தாவே தெரியுது. அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய நம்பிக்கையும் நம்மளுடைய ஒரு தன்னம்பிக்கையும் மைவி த்ரேட்ஸ் கைவிடாது. அதனால் தைரியமாக இருங்க. வரக்கூடிய சில தகவல்கள் அப்பப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து சில நபர்கள் மைவி த்ரேட்ஸுக்கு எதிராக போடக்கூடிய வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அது ஏன் என்னன்னு தெரியல. அந்த மாதிரி வீடியோவில் நீங்கள் தயவுசெய்து போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்தா அதை உங்களோட வச்சுங்க. அதை மேலும் கீழும் நிறைய நபர்களுக்கு அனுப்பி மற்றவங்களையும் அதை பார்த்து என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு சங்கடப்படுற நிலைக்கு யாரும் தள்ள வேண்டாம் அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மைவி த்ரேட்ஸில் புதிய நபர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.